இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை நண்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் என்னோட தந்தையாரை பற்றி சில வரிகள், சில வார்த்தைகள் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. இன்றைக்கி என் தந்தையாரோட நினைவு நாள். அதனால் அவரை பற்றி சில வார்த்தைகள் சொல்லணும். இந்த ஆசை எனக்கு வர்றதுக்கு என்ன காரணம்னு எங்கள் தந்தையாரை பற்றி சொன்னால் அதுக்கப்புறம் சில பேருக்கு அது காரணம் தெரிய வரும். எனக்கு இந்த அருட்பாடல்களில் நாட்டம் ஏன் வந்தது அப்படின்றதுக்காக என் தந்தையாரை பற்றி சில வரிகள் சொல்லணும்னு இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அவர் புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் சேலியமேடு அப்படின்ற கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். அவருடைய காலத்தில் அவருடைய குடும்பத்தில் பெரிய குடும்பம், நல்ல பரம்பரை. அந்த பெரிய குடும்பத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருந்த, கல்வி செல்வம் நல்ல தழைச்சி இருந்த ஒரு பரம்பரையில் வந்தவர். தமிழ், தெலுங்கு இதிலெல்லாம் மிகப்பெரிய வல்லுநர்கள் எங்கள் அப்பாவோட தாத்தா. அவங்கெல்லாம் அவ்வளவு புலமையோடு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பரம்பரையில் வந்தவர். ஆனால் அவருடைய காலத்தில் கொஞ்சம் செல்வமும் குறைஞ்சி போச்சு. செல்வ வளம் எக்கச்சக்கமாக இருந்த குடும்பம். ஆனால் காலத்தால் பல மாற்றங்கள், அந்த மாற்றத்தில் இதுவும் ஒன்று. செல்வ வளம் கொஞ்சம் குறைஞ்சி நிதானமாக வாழ்க்கை நடத்திய காலம். ஆனால் கஷ்டம்லாம் இல்லை. அந்த சமயத்தில் எங்கள் அப்பாவோட தந்தையார், என்னோட தாத்தா இறந்து போயிடுறார். அவருக்கு பின்னாடி, எங்கள் அப்பாவுக்கு பின்னாடி ஒரு தம்பி, 4 சகோதரிகள் இருக்காங்க. அவங்க எங்கள் பாட்டியோட அந்த குடும்ப பொறுப்பை, குடும்ப சுமையை தோளில் தாங்கிக்கிற பொறுப்பு என் தந்தையாருக்கு இருக்குது. காரணம், அவர் தான் மூத்த பிள்ளை. அதனால் அந்த ஊர் திண்ணைப்பள்ளிக்கூட கல்வியோடு அவருடைய கல்வி நின்று போச்சு. அதுக்கு மேலே அங்கே வாய்ப்பு இல்லை, அந்த ஊர்லேயும் வாய்ப்பு இல்லை, என் தந்தையாருடைய குடும்ப சூழ்நிலையும் ஒத்து வரல. அந்த சமயத்தில் என்ன அந்த திண்ணைப்பள்ளிக்கூட கல்வியில் என்னென்ன நீதி நூல்கள், அறநூல்கள் சொல்லி கொடுத்தாங்களோ அவ்வளவுதான். அது தெரியும், நல்லா தெரியும்.
ஏராளமான அந்த காலத்தில் மனப்பாடம் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய கலையாக வளர்ந்திருந்த காலம். திண்ணைப்பள்ளிக்கூட கல்வியில் முக்கியமான விஷயம் மனப்பாடம். யாரும் எழுதி வச்சுக்கிட்டெல்லாம் படிக்கிறது இல்லை, அவ்வளவு பாடல்கள் மனப்பாடம் அப்பாவுக்கு சின்ன வயசுலேருந்தே. அவருடைய 13 வயசில், அதாவது சின்ன பிள்ளையாக இருக்கிறப்போ Rediyapati Swamigal பிள்ளையார் குப்பம் போகும்பொழுது தந்தையார் வேடிக்கை பார்த்துருக்கார். அவருடைய ஒரு 10 வயசுக்கு கீழே சின்ன பிள்ளை, 6-7 வயசு பருவம். அப்போது எல்லாரும் கும்பலாக போகிறாங்க அப்படின்னும் பொழுது அங்கே யாரோ இருக்காங்க அப்படின்னும் பொழுது கேள்விப்பட்டு மற்றவங்களோட சேர்ந்து அப்பா பார்த்துருக்கார். ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பார்த்துருக்கார். நம்ம பகுதியில் சுவாமிகள் வலம் வந்திருக்கார். அப்போது அப்பா பார்த்துருக்கார். ஆனால் அவர் யார் என்னன்னெலாம் அப்பாவுக்கு தெரியாது. 13 வயசில் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி கேள்விப்படுறார். சின்ன வயசில் பார்த்தார், அது மறந்து போன ஒரு விளையாட்டு விஷயம். 13 வயசில் கேள்விப்படுறார். அதுக்கப்புறம் அவருக்கு அதே சிந்தனையாக இருக்குது. அதுக்கப்புறம் பிள்ளையார் குப்பம் போகிறார், தாயை பார்க்குறார், தரிசனம் பண்ணுறார். இவருக்கு அங்கே நாட்டம் அதிகமாகுது. அப்போது இந்த சட்டத்தை நாமும் ஏற்றுக்கணும் அப்படின்னு தோணுது. அப்போது எங்கள் பாட்டிக்கிட்ட வந்து தன்னோட தாயார்கிட்ட, அம்மா நான் இது மாதிரி அருட்சட்டம் ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னோடனே எங்கள் பாட்டிக்கு ரொம்ப பயம். ஐயோ நமக்கு மூத்த பிள்ளை இவன், இவன் எங்கேயாவது அதை பண்ணுறான் இதை பண்ணுறேன்னு சொல்லி சன்னியாசியாக போயிட்டான்னா மற்ற பிள்ளைங்களை கரை சேர்க்கிற வேலையை யார் பார்க்கறது? தாத்தா வேற இல்லை. அப்போ நான் ஒருத்தியாக இப்படி கஷ்டப்பட முடியாது. அதனால் நீ அந்த மாதிரி கோவில் குளம்லாம் போகக்கூடாது, சட்டம் ஏற்றுக்கக்கூடாது, நீ சன்னியாசியாக போயிடுவ, வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட தன்னோட தாயார்கிட்ட என்னென்னவோ சொல்லி கெஞ்சிக்கிட்டே இருக்கார். காலங்கள் உருண்டோடிக்கிட்டு இருக்கு. அவரோட 19 வயசு வரைக்கும் கெஞ்சுறார். 13 வயசில் ஆரம்பித்து 19 வயசு வரைக்கும் கெஞ்சுறார். நடுவில் நடுவில் பிள்ளையார் குப்பம் போயிட்டு வர்றார். போயிட்டு வந்து எங்கள் பாட்டியை சமாதானப்படுத்துகிறார். என்ன சொல்லி சமாதானப்படுத்துகிறார்னா, நிச்சயமாக நான் சன்னியாசியாக போக மாட்டேன், இந்த அருட்சட்டம்ன்றது இல்லறத்தில் இருந்தே நல்ல வாழ்க்கை வாழறது எப்படி, அற வாழ்க்கை வாழறது எப்படின்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் நான் சன்னியாசியாக போக மாட்டேன், வீட்டோட தான் இருப்பேன், என்னோடய எல்லா கடமைகளையும் நான் செய்வேன், நீங்கள் சொல்லுங்கம்மா, நான் எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கார். 19 வயசுக்கு பிறகு பாட்டி உத்தரவு கொடுக்குறாங்க. 19 வயசில் இந்த 6 வருஷமாக கெஞ்சிக்கிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் பாட்டி உத்தரவோட பிள்ளையார் குப்பம் போனார். அருட்சட்டம் ஏற்றுக்கிட்டார். தாய் தான் அருட்சட்டம் எங்கள் அப்பாவுக்கு கொடுத்தவங்க. அந்த உறவு ரொம்ப நல்லா வளர்ந்துக்கிட்டே போகுது. 19 வயசில் ஆரம்பித்த அந்த உறவு இருக்க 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 தாய்கிட்ட இவருக்கு ஒரு ரொம்ப நெருக்கம். இந்த தாயை விட அந்த தாயோட அருமை இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பழக்கம் வழக்கம் ஒழுக்கம் அந்த நெறி எல்லாத்து மேலேயும் நாட்டம் அதிகமாகுது. சின்ன வயசில் இவ்வளவு இந்த குழந்தை இப்படி இருக்காரே அப்படின்றதுனால தாய்க்கு இந்த குழந்தை மேலே ஒரு பற்று ஏற்படுது. தன் குழந்தை போல் கூப்பிடுறதே எங்கள் அப்பாவை அருட்சக்தி அன்னையார் தம்பு தம்புன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. வீட்டில் குழந்தைங்களை எப்படி கூப்பிடுவாங்களோ ஆண் குழந்தைங்களை அந்த மாதிரி தம்புன்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. வேறு தாயோட சமாதி வரைக்கும் தம்புன்னு தான் அப்பாவை சொல்லுவாங்க. அப்படி சட்டம் எடுத்துக்கிட்டார். சட்டத்தில் சேர்ந்து தன்னோட வளர்ச்சியை முதிர்ச்சியை தனக்கு தானே, அதாவது ரொம்ப கெடுபிடியான முயற்சி பண்ணுவார். ஒரு வைராக்கியம்னா வைராக்கியம், எந்த விஷயத்துலேயுமே வைராக்கியம், ஒரு உறுதியாக இருப்பார். சொன்னால் சொன்னது தான், வேண்டான்னா வேண்டாம் தான், வேணும்னா வேணும் தான், அந்த மாதிரி குணம் உள்ளவர். அப்போது அந்த சட்டத்தை விரும்பி ஏற்றுக்கிட்டதுனால ரொம்ப ஆர்வமாக இருக்கார். அடிக்கடி போகிறது, ஒரு வாரத்தில் 6 நாள் 7 நாள் போகிறது, போனால் அங்கே தங்கிறது, விடியல் எழுந்து நீராடி மற்ற அடியார்கள் வரும்பொழுது பழகிறது, எல்லாத்துக்கும் இவர் அதிகமாக நாட்டமாக இருக்கார். அப்போது தாய்க்கு வந்து இந்த குழந்தைக்கு கருணை பண்ணணும் அப்படின்னு தாய்க்கு ஆசை வந்திருக்கு. பிள்ளையார் குப்பம் தாய்க்கு அருட்சக்தி அன்னையாருக்கு அந்த கருணை வந்திருக்கு. அப்பாவை ஆசீர்வதிச்சு நிஷ்டை கூடும்படியான பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. அது தாயோட கருணை. அப்போது வேறு இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வயசு முத்துது, பக்குவம் முத்துது. அப்போ தாயோட கருணை வழிகாட்டுது. அப்போ வேறு அடியார்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. ஒரே நாளில் 100 பேருக்கு மேலே வந்ததெல்லாம் உண்டு. திருவிழா காலங்களில் மார்கழி அனுஷத்தில் புரட்டாசி ரேவதியிலலாம் லட்சக்கணக்கானவங்க வந்த வருடங்கள் கூட உண்டு. அந்த வீடு தாயோட வீடு, அது ஒரு மிகப்பெரிய திருவிழா கோலம் கொண்ட ஒரு சந்நிதி அப்படி தான் இருக்கும். வீடு வீடாக இருக்காது. என்னுடைய கருத்து தெரிஞ்ச காலத்திலேருந்து நாங்கள் எல்லாரும் பிறந்ததே அருட்சட்டத்தில் தான். அந்த சட்ட நெறிப்படி தான் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம். அப்படி காலங்கள் ஓடிட்டுருக்கு. அருட்சட்ட அடியார்கள் வரும்பொழுது தாய்கிட்ட ஏதானும், அதாவது Rediyapati Swamigal சொல்லியிருக்கார், அடியார்களுடைய விண்ணப்பம் தாய்கிட்ட, தாயோட விண்ணப்பம் ஆண்டவர்கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுபோல் அருட்சட்ட அடியார்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அந்த கூட்டம் கூட்டமாக வர்றவங்களுக்கு பலவித தேவைகள் இருக்கலாம், பலவித பக்குவப்பட்ட அடியார்கள் இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சந்தேகம் இருக்கலாம். அதை அத்தனைக்கும் தாய் தன்னுடைய வாயால் புதுசுலலாம் திருநீர் கொடுத்துருக்காங்க. பழகின பிறகு பழகிய அடியார்களை விட்டு தான் திருநீர் தருவாங்க. அந்த விபூதி பிரசாதம் தீர்த்தம் எல்லாமே பழகின அடியார்களை விட்டு கொடுக்க வைப்பாங்க. அதுபோல் அப்பாவை வந்து யார் வந்து எந்த சந்தேகம் கேட்டாலும் தம்பு போய் சூசின்றா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோடய தந்தையார் பூஜை ரூமுக்கு போவார். பிள்ளையார் குப்பத்தில் அருட்சக்தி அன்னையார் இல்லத்தில் பூஜை ரூமுக்கு போவார். அவருக்கு சில காட்சிகள் நிஷ்டையில் தெரியும். அது தாயோட கருணை. வந்து அங்கே என்ன தெரிஞ்சுதோ அதை சொல்லுவார். வந்தவங்க அப்படி ஒரு மகிழ்ச்சி அடைவாங்க. தாய் நாங்கள் வந்ததே இதுக்காக தான் தாய், இதை தெரிஞ்சிட்டு போகணுன்னு தான் தாய் வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் அடியார்கள் எதுவும் சொல்லியே இருக்க மாட்டாங்க. சொல்கிறதுக்கு முன்னாடியே தாய் வந்து பதிலை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக. அது வந்து நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நிஷ்டை கூடும் பொழுது இவங்களுக்கு என்ன விளக்கம் தெரியுதோ, என்ன காட்சி தெரியுதோ அதை நிகழ்ச்சியில் இப்படி நடந்தது, இப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அருட்சட்ட அடியார்களுக்கு நிறைய அந்த அனுபவம் நிறைய இருக்கும். சில முதிர்ந்த அடியார்களுக்கு அந்த அனுபவம் இன்றைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் மிகப்பெரிய வரம், அருட்சட்டம் வழங்கும் வரம், ஆண்டவருடைய கருணை, அருட்சக்தி அன்னையாரோட கருணை. அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்னோட தந்தையார் உண்மையிலேயே உபவாசம்னு ஒன்று இருப்பார். அது அவரோட அந்திய காலம் வரை அந்த உபவாசம் இருந்தார். ஒரு வருஷத்தில் 7 மாதங்கள் மதிய உணவு கிடையாது. காலையில் ஆகாரம் எடுப்பார், அது ஏதாவது சிற்றுண்டி, அதாவது சாதம், குழம்பு, ரசம், பொரியல், அந்த வகையறா அவர் வருஷத்தில் 7 மாதங்கள் சாப்பிட மாட்டார்.
5 மாதம்தான் சாப்பிடுவார். அது அவருடைய உபவாச காலம். அந்த உபவாச காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். நடுவில் ஒரு டம்ளர் தண்ணீர் கூட குடிக்க மாட்டார். அப்படி ஏதோ ஒரு நல்ல கோடையில் வயலில் களத்தில் ஏதானும் வேலை இருக்குமானால், தாகம் தன்னை மீறி இருக்குமானால் வந்து கிணத்துல ஒரு சொம்பு, அதாவது அந்த காலத்தில் கிணத்து நீர் தான், அந்த சொம்பு வாயில் கயிறை கட்டணும். கட்டி அந்த சொம்பை உள்ளே விட்டு அதை கிணத்தோட கரையில் அந்த சொம்பை வைக்கக்கூடாது. அப்படியே பிடிச்சி அந்த கயிறை எடுத்துகிட்டு வரணும். சொம்பு கீழே தரையில் வைக்காமல் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு அதில் திருநீரிட்டு அந்த உபவாச காலத்தில் ஒரு நாள் நடுவில் கொஞ்சம் தாகத்துக்கு தீர்த்தம் குடிக்கணுன்னா கூட அவ்வளவு முறையோட ஸ்ட்ரிக்டாக அதை இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அந்த தாகத்துக்கு தண்ணியை குடிப்பார். அவ்வளவு கடுமையான உபவாசி. வீட்டில் எத்தனையோ விசேஷங்கள் நடக்கும். பெரிய குடும்பம், மக்கள் கூட்டம் அதிகம். எங்கள் அப்பாவுக்கு நிறைய பசங்க, 7 குழந்தைங்க இருந்தாங்க. சித்தப்பாவுக்கு 5 குழந்தைங்க இருந்தாங்க. அத்தை வீட்டில் நிறைய பசங்க. வீட்டில் எல்லாரும் இங்கே தான் பெரும்பகுதி காலத்தை கழிப்பாங்க. விடுமுறைன்னா 4 அத்தைகள், அத்தனை பேர் சித்தப்பாக்கள், பங்காளி வீட்டு சித்தப்பாக்கள் எல்லாம் பக்கம் பக்கம் ஒரே கடகாலில் இருக்கிற பல வீடுகள். அதில் நிறைய விசேஷங்கள் இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று விசேஷங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அத்தனையிலையும் எவ்வளவு சாப்பாடு செய்தாலும், எத்தனை விருந்தாளி இருந்தாலும், என்ன சமைச்சாலும் அப்பா திரும்பி கூட பார்க்க மாட்டார். அந்த சலனமே இருக்காது, சபலமே இருக்காது. அப்படியே உபவாசம்னா உபவாசம்தான். அவ்வளவு ஸ்ட்ரிக்டான கடுமையான உபவாசி. இதையெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். பூஜை ரூமில் போய் உட்கார்ந்தார்னா, அதாவது 1 மணி நேரம்ன்றது ரொம்ப கம்மியான நேரம். அதை விட சில நாட்களில், ரொம்ப என்னைக்கான சில நாட்களில் 2-3 மணி நேரம் கூட உட்கார்ந்த நிலையில் இருந்துட்டு வருவார். அந்த சமயத்தில் யாரும் தப்பி தவறி கூட கதவை திறந்துட்டு உள்ளே போகக்கூடாது. ரொம்ப மென்மையாக, ரொம்ப அவசரமாக இருந்தால் மென்மையாக கதவை திறந்துட்டு போன மாதிரி போயிட்டு சத்தம் போடாமல் வரணும். அது அப்பாவுடைய ஒரு கட்டளை. அதனால் அனாவசியமாக யாரும் கதவை திறந்துட்டு போக மாட்டோம். சில நாட்களில், சில நிமிஷங்களில் ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்த நாட்களும் உண்டு, பல மணி நேரங்கள் அமர்ந்த நாட்களும் உண்டு. ஆனால் கட்டாயமாக இருப்பார். அந்த மாதிரி அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான உபவாசி.
அப்படி இருந்த ஒருத்தர் தன்னுடைய அனுபவங்களை கொஞ்சம் அவருக்கு தெரிஞ்ச அனுபவங்களை எழுதி வச்சார். வெறும் திண்ணைப்பள்ளி கூட கல்வி கற்றவர். அவர் எழுதி வச்சதில் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வீட்டில் குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்துக்கு ஒரு வணக்கம் பாடியிருக்கார். எடுத்த உடனே குலதெய்வத்தை வணக்கம் சொல்லி பாட்டு எழுதியிருக்கார். அடுத்தது மிகப்பெரிய தலைப்பாக பசி பரம் அப்படின்னு எழுதியிருக்கார். அதில் நிறைய துணுக்குகள், அதாவது பசியும் இறைவனும் ஒன்று அப்படின்ற கருத்துப்பட எழுதியிருக்கார். அதாவது எங்கே ஒன்றுபடுது எங்கே வேறுபடுது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கார். அதில் சில தலைப்புகளை நான் படிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்பாவுடைய கண்ட பேப்பரில் எழுதி வச்ச ஒரு கருத்துக்களை ஒரு புத்தகமாக தொகுத்து என் தந்தையாரின் சிந்தனைகள் அப்படின்னு இப்போ சமீபத்தில் அவர் எழுதி 30 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதை நான் இதுவரைக்கும் எதுவும் செய்ய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ சமீபத்தில் ஒரு புத்தகமாக்கி இருக்கோம். அவருடைய எழுத்துக்களை கருத்துக்களை அதில் போனது போக கிடைச்சதை பண்ணியிருக்கோம். அதில் ஒரு தலைப்பில் பசி பரம்ன்ற தலைப்பில் கொஞ்சம் படிக்கலான்னு ஆசைப்படுறேன். நிச்சயமாக ஆன்மீக அடியார்களுக்கு இது உதவியாக இருக்கும். அந்த ஒரு தலைப்பு படிக்கிறேன். பசி பரம். பசி ருசி அறியாது என்பது பழமொழி. ஆனால் பசி இல்லாதவர்கள்தான் ருசியை அறிய முடியும். பசியால் பாதிக்கப்படுபவர்கள் ருசியை அறியும் ஆற்றல் அற்றவர்கள் என்பதாக நாம் நினைத்து கொண்டு வருகிறோம். ஆனால் பசி ருசி அறியாதா? பசிக்கு உள்ளானவர்களுக்கு ருசி தெரியாதா என்பது பற்றியும் சிந்திக்க வேண்டும். பசியாளர்கள் ஒளி, ஊறு, ஓசை போன்ற அனைத்தையும் மறந்து போய்விடுகிறார்கள். மற்ற உணர்வுகள் இருக்கிறது என்றால் ருசி அறியும் உணர்வும் இழக்காமல் தானே இருக்க வேண்டும். அப்போ பசி ருசி அறியாது என்ற வார்த்தை முழு உண்மை அல்ல. ஏதோ ஒன்று கிடைச்சிதுன்னு சாப்பிட்ருவாங்களே தவிர ருசி அறியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ருசிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பசியை நிறைச்சிடுவாங்க. அதாவது பசி போக்கணுன்னா ருசியை பார்க்காம சாப்பிட்டுடுவாங்க அப்படின்னு தானே அர்த்தமே தவிர ருசி அறியாது என்ற அர்த்தம் அல்ல. ருசிக்கு முக்கியத்துவம் தரமாட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் ருசி அறிவார்கள் அப்படின்னு சொல்கிறார். பரம்பொருளுக்கு பசியையும் ருசியையும் அறிந்து கொள்ளும் அவசியம் இல்லாமையால் அது எப்போதும் மௌனம் சாதிக்கிறது. பசித்தால் புசிப்பது, வேர்த்தால் குளிப்பது என்பதெல்லாம் எல்லாம் கடந்தோர் அனுபவமாகும். ஜெயிக்கும் மந்திரம், நினைக்கும் மந்திரம், அறியும் மந்திரம் ஜெபித்தால் பயன் தரும். நசி மசி என நினைத்தால் வெற்றி. மூல மந்திரம் அறிந்தால் அதன் பயன் அஜபா மந்திரம். அஜபா மந்திரம் அறிந்தோரிடம் பசி அவிந்து போகிறது. அதனால் அஜபா மந்திரம் அறிந்தோய் போற்றி என்றும் அறிவித்தோய் வாழி என்றும் மகான்கள் போற்றியுள்ளனர். பெரியோர் பசியை சகிக்கும் ஆற்றல் உள்ளவர்களால் மட்டுமே பல சோதனைகளையும் தாங்க முடியும். ஒரு பொழுது விரதம், உபவாசம் என பல வகையாக வகுக்கப்பட்டும் வழக்கத்தில் அனுசரிக்கப்பட்டும் வருகிறது. உபவாசம் தவசிகளாலும், விரதம் என்பது பக்திமான்களாலும், ஒரு பொழுது என்பது அறிவாளிகளாலும் வழங்கப்பட்டும் அனுசரிக்கப்பட்டும் வருகின்றன. மேலும் பசித்து புசி என்பது தனி மொழி, நல்ல நன்மொழி, உபதேசித்தும் உள்ளார்கள் அப்படின்னு சொல்லி பசியை பற்றி சொல்கிறார், பரத்தை பற்றி சொல்கிறார். பரம் அடியவர் பெருமையை வெளிப்படுத்தும் நோக்கில் ஆன்மாக்களின் உள்ளத்தில் புகுந்து உணர்த்தியதன் காரணமாக வழிபாடு தோன்றியிருக்கலாம். வழிபாடுன்றது எப்படி வந்ததுன்னா, பரம் அடியவர் பெருமையை வெளிப்படுத்துறதுக்காக ஆன்மாக்களின் உள்ளத்தில் புகுந்து உணர்த்தியதன் காரணமாக வழிபாடு தோன்றியிருக்கலாம். வழிபாடு தோன்றின விதம் அப்படிதான் அப்படின்னு சொல்கிறார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றும் அன்றே எந்த ஆவியும் உடலும் என்றும் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் கீழ் என்றும் சிறந்த அடியார் சிந்தனை உள்ளானே என்றும் என்று நீ அன்று நான் என்றும் முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருளே என்றும் முன்னோர் கூறினர். பரம் அழிவற்றது. பரம் ஆத்மா இவை இரண்டும் மரணமிலா பெரும் பொருள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகிறார். நான் ஒரு சிலதை மட்டும் இங்கே படித்து காமிக்கிறேன். அடுத்தது இன்னொரு நாள் எழுதுகிறார். பசி பரம்ன்ற தலைப்பில் எழுதுகிறாரு. பசியின் அருமை உணவை கொண்டு அறியலாம். பரத்தின் அருமையை சோதனைக்கு ஆட்பட்டு வெற்றி கண்ட அடியவர் பெற்ற அனுபவங்களுடன் நாமும் தொடர்பு கொண்டு முன் பின் அனுபவம் கொண்டு அறியலாம். பசியை உணவை கொண்டு அறியலாமா? அவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்றத வச்சு அவங்க பசியை தெரிஞ்சுக்கலாம். அடியார்களுடைய அனுபவங்களை கொண்டு தான் பரத்தை தெரிஞ்சிக்க முடியும்.
இன்னொரு நாள் எழுதுகிற போது சொல்கிறார், ஒவ்வொரு சமயம் ஒன்று ஒன்று தோன்றதை எழுதுவாங்க. பசி உயிர் வர்க்கங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படும் முதல் பரிசே ஆயுள் தண்டனையாகும். எங்கே கடைசி வரைக்கும் பசின்னு ஒன்று இருக்குல்ல நம்மோட, அதை சொல்கிறாரு. அந்த முதல் பரிசே, பசி கொடுக்குற முதல் பரிசே ஆயுள் தண்டனையாகும். பரம் எல்லா வகையான ஆன்மாக்களுக்கும் அவரவர்க்கு அந்தியத்தில் வழங்கும் ஆன்மீக மகா சாந்தி பரிசாகும். பரம் கொடுக்கறது மகா சாந்தி பரிசு, ஆனால் பசி கொடுக்கறது ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு சமயம் எழுதுகிறார், அதாவது பல நாட்கள் எழுதுகிற போது ஒரு நாள் எழுதி வைக்கிறாரு. பசி எந்த உடலை கொண்டு மண்ணில் வாழ்ந்ததோ அந்த உடலையும் அதன் சத்து பொருட்களையும் எரித்து விடுவதோடு முடிவில் உடலையும் முடித்து விடுகிறது. இது பசியோட நிலைமை. பரம் எந்த உடலை கொண்டு இதுவரை ஜீவித்திருந்ததோ அந்த உடலினுள் புகுந்திருக்கும் பாவங்களை சோதனை என்னும் நெருப்பால் எரிப்பதோடு முடிவில் பிறவி துன்பத்தையும் நீக்கிவிடும். பசி துன்பத்தை கொடுக்குது, உடலை எரிக்குது, சத்து பொருட்கள் உடம்பு எல்லாத்தையும் எரிக்குது. ஆனால் பரம் வினைகள் பாவங்கள் அதை எரித்து நம்ம உடம்புக்குள்ளே கலந்து இருந்து வினைகளை பாவங்களை எரித்து முடிவில் பிறவி துன்பத்தையும் நீக்கிவிடும். பரத்துக்கு எவ்வளவு நல்ல இடம் கொடுத்துருக்கார். அதாவது அவருக்கு எதுவும் கல்வி அறிவெல்லாம் கிடையாது, சைவ சித்தாந்தம் தெரியாது. எந்த அளவுக்கு எழுதியிருக்கான்றது எங்களுக்கு சந்தோஷம். அதனால் இதை நான் சொல்கிறேன். இன்னொரு நாள் எழுதுகிறப்போ சொல்கிறாரு, பசியும் பரமும் எப்போதும் திக்கு திசையற்று இருக்கும் அனாதிகள். பசிக்கும் பரத்துக்கும் எதிராய் நின்று ஏது ஒன்றும் எப்போதும் வெற்றி பெற்றதோ இனி வெற்றி பெறப்போவதோ இயலாத காரியம். பசிக்கும் பரத்துக்கும் யாரும் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் ஜெயிக்குமா, பசியும் ஜெயிக்கும் பரமும் ஜெயிக்கும், வேறு யாரும் அதை ஜெயிக்க முடியாது அப்படின்றார். இன்னொரு நாள் எழுதுகிறப்ப சொல்கிறாரு, பசி உயர உயர மனம் சளைக்கும். பசி அதிகமாக அதிகமாக மனம் சளைச்சி போயிடுமா. அதை பயன்படுத்தி உடலுக்குள் பல நோய்களை திணிக்கும். பரம் உயர உயர மனம் திண்மை அடையும். உடலுள் செறிந்து இருக்கும் வரை பலவிதமான நோய்களையும் ஒவ்வொன்றாய் பிரித்து எரிக்கும். பரிசுத்தமும் பரிபாகமும் கொடுக்கும். பசின்றது நம்ம வாழ்க்கையில் அதாவது இளைப்பை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், இயலாமையை கொடுக்கும். ஆனால் பரம் உள்ளே இருந்ததுன்னா நோய்களை போக்கும். அது உயர உயர பரம் பக்குவம் உயர உயர உடலுக்குள்ளே சேர்ந்திருக்கக்கூடிய பலவித நோய்களையும் போக்கும், வினைகளையும் போக்கும், பரிசுத்தமும் பரிபாகமும் கொடுக்கும் அப்படின்னு இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகிறார். ஏராளமானது அதை வச்சு சொல்லியிருக்கார். அது இல்லாமல் அருட்சக்தி அன்னையார் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால் அன்னையார் மேலே ஒரு அர்ச்சனை எழுதுகிறார். ஓலம் அப்படின்னு ஓலமிட்டு எழுதுகிற மாதிரி ஓலமிட்டு உரைத்தருத்த அழுத்த பாலருக்கனு கிரகித்தேன்னு ஒரு அருட்பாடல்களில் ஒரு வரி இருக்கும். அந்த ஓலமிட்டு உரைத்த அழுத்த பாலருக்கு அனுகிரகிக்கக்கூடிய இறைவனை பற்றி ஓலமிட்டிருக்கார் ஒரு ஓலம் அப்படின்ற தலைப்பில். அது இல்லாமல் அருட்சக்தி அன்னையார் மேலே அர்ச்சனை எழுதியிருக்கார், நிறைய எழுதியிருக்கார். ஒரு சில வரிகளை மட்டும் நான் சொல்கிறேன். ஓம் என் மனம் செயலும் சொல்லும் எல்லாம் நீ ஆவாய் போற்றி. என்னுடைய மனம் சொல் செயல் எல்லாம் நீயாக வேணும் அப்படின்னு அருட்சக்தி அன்னையாரை கேட்குறார். ஓம் குடும்பமே அடியார் கூட்டம் ஆகிட அருள் செய் போற்றி. என்னுடைய குடும்பம்னா அது அடியார் கூட்டம் தான் என்னுடைய குடும்பம், அப்படி ஆகிட அருள் செய் போற்றி. இன்னொரு சொல்கிறாரு, கேட்டிட அறியேன் உன்னை. பொண்ண நான் என்ன கேட்கணும்னு கூட எனக்கு தெரியாது. ஓம் கேட்டிட அறியேன் உன்னை கேளாமல் தந்தாள் போற்றி. அப்பாவுக்கு தாய் கொடுத்தது இவர் கேட்காம கொடுத்தது தான். பல பல அனுபவங்கள் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சொல்லிட முடியாது. அப்படி பல அனுபவங்களை தாய் இவர் கேட்டு கொடுக்கல, அவங்க கொடுத்ததை இவர் அனுபவித்தார், அப்படி தான் சொல்லணும். அடுத்தது ஓம், இவர் படிக்காதவர், இலக்கியம் தெரியாதவர். அவர் சொல்கிறாரு, ஓம் தோடவிழ் மலர் தரும் தொய்விலா மனமே போற்றி. தோடவிழ் மலர் தரும் தொய்விலா மனமே போற்றி அப்படின்னு சொல்கிறார். அந்த புதுசாக மலர்ற சமயத்தில் தான் மனம் அதிகமாக இருக்கும், அப்படிப்பட்ட மனமே போற்றி அப்படின்றாரு. அந்த தோடவேன்ற வார்த்தை அவருக்கு வருது பாருங்க. அடுத்தது இன்னொன்று சொல்கிற, அடுத்து இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, ஓம் நானெனும் அகந்தை நீக்கி, நான் அப்படின்ற அகந்தை நீக்கி நான் ஆரென்று உணர் செய் போற்றி. ஒரே வரியில் ரெண்டையும் சொல்லிட்டார். நான்ற ஆணவத்தை போக்கு, ஆனால் நான் யாருன்னு எனக்கு உணரவை அப்படின்னு சொல்லி கேட்குறார். இப்படி பல மந்திரங்கள், பொருள் நிறைஞ்ச பல மந்திரங்களை, அர்ச்சனை மந்திரங்களை சொல்லியிருக்கார். அவரை பற்றி சொல்லணும், இன்றைக்கி அவருடைய நினைவு நாளில் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். அடுத்து ஒரு தலைப்பில் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்ம்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இப்படி ஒரு அருட்சட்டடியாருக்கு குழந்தையா பிறந்ததுனால தான் அருட்பாடல்கள் மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுது, தெரிய வரும். வாழ்க வளமுடன். அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது.